Hi friends, welcome to Indhus Sweet Home. நம்ம இன்றைக்கி Homade hair oil எப்படி ப்ரிப்பேர் பண்ணலாங்கிற வீடியோ தாங்க பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் ஏதாவது ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்களா, அப்போ ப்ளீஸ் மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா வீடியோ நோட்டிஃபிகேஷனும் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். hair oil ரெடி பண்ணுறதுக்கு நான் வந்து 1/2 லிட்டர் தேங்காய் எண்ணெய் எடுத்துருக்கேங்க. நீங்கள் வந்து மரச்செக்கு எண்ணெய் வாங்கி வச்சிட்டிங்க அப்படின்னா அது இன்னும் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். 1/2 லிட்டர் எண்ணெய்க்கு நான் வந்து ஒரு பீஸ் கத்தாழை வந்து எடுத்திருக்கேன். ஒரு பெரிய ஸ்லைஸ் கத்தாழை எடுத்திருக்கேன். உங்கள்கிட்ட சின்னதாக இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா 2 ஸ்லைஸ் கத்தாழை எடுத்துக்கோங்க. அதே மாதிரி அது கூட சேர்க்கறதுக்கு நான் வந்து ஒரு கொத்து வந்து ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை எடுத்திருக்கேன். கருவேப்பிலை வச்சு நான் ஏற்கனவே வந்து வீடியோ போட்டிருக்கேங்க. ஹேர் க்ரோத்துக்கான ஒரு இன்டேக் எடுக்கிற மாதிரி ஒரு வீடியோ போட்டிருப்பேன், அதையும் செக் பண்ணி பாருங்கள். இப்போ ஒரு பெரிய ஸ்லைஸ் கத்தாழை எடுத்திருக்கேன், ஒரு கொத்து கருவேப்பிலை எடுத்திருக்கேன். கருவேப்பிலை வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஃப்ரெஷ்ஷாக எடுத்து யூஸ் பண்ணுறோம் அப்படிங்கும்போது நல்ல ரிசல்ட் கிடைக்கும். நம்ம வந்து ட்ரையான கருவேப்பிலை பொடியெல்லாம் எடுத்து யூஸ் பண்ணுறோம் அப்படிங்கிறத விட ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை எடுத்து யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா தான் நல்ல ரிசல்ட் உங்களுக்கு சீக்கிரமாகவே கிடைக்கும். நான் வந்து ஒரு கொத்து கருவேப்பிலையை நல்லா உருவி இந்த மாதிரி எடுத்து வச்சுருக்கேன். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரிய ஸ்லைஸ் கத்தாழையை சைடில் உள்ள அந்த முள்ளெல்லாம் வந்து ரிமூவ் பண்ணிக்கலாம். ரிமூவ் பண்ணுறதுக்கு நான் கத்தி எதுவுமே யூஸ் பண்ணலைங்க, பீலர் தான் யூஸ் பண்ணுறேன். ஏன்னா அதுதான் நமக்கு கத்தாழை வேஸ்ட் ஆகாமல் அந்த முள்ளை மட்டும் ரிமூவ் பண்ணி கொடுக்கும். கத்தாழையில் உள்ள முள்ளெல்லாம் ரிமூவ் பண்ணதும் இந்த கத்தாழையும் லைட்டாக வாஷ் பண்ணிடுங்க. வாஷ் பண்ணிவிட்டு இதை வந்து சின்ன சின்ன க்யூப்ஸாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி சின்ன சின்ன க்யூப்ஸாக கட் பண்ணி எடுத்தாச்சு. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா கருவேப்பிலை உருக்கி வச்சுருந்தோம் இல்லையா, அதை வந்து மிக்சி ஜாரில் போட்டு நல்லா பவுடர் மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். நீங்கள் தண்ணி எதுவுமே சேர்க்காம சும்மா ட்ரையாகவே அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி பவுடர் டைப்பில் உங்களுக்கு கிடைக்கும். நெக்ஸ்ட் வந்து ஆயில் எப்படி ரெடி பண்ணலான்னு பார்க்கலாம். ஆயில் ரெடி பண்ணுறதுக்கு பேன் நல்லா சூடானதும் 1/2 லிட்டர் கோகனட் ஆயில் ஆட் பண்ணிக்கலாங்க. நீங்கள் வந்து மரச்செக்கு தேங்காய் எண்ணெய் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னாலும் ரொம்ப நல்லாயிருக்கும். நான் வந்து நார்மல் கோகனட் ஆயில் 1/2 லிட்டர் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். இது லைட்டாக சூடாகட்டும்.
ஆயில் லைட்டாக சூடானதும் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற ஆலோவேரா க்யூப்ஸை ஆட் பண்ணிக்கலாம். ஆயில் ஓரளவுக்கு சூடானதும் ஸ்டவ்வை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுருங்க. அப்போ தான் வந்து நம்ம அந்த ஆலோவேரா ஜூஸ் எல்லாம் வந்து கரெக்டாக இறங்கி நமக்கு வந்து அந்த பதம் வந்து கரெக்டாக கிடைக்கும். அந்த பக்குவம்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த ஜூஸ்லாம் இறங்கி நம்ம அந்த ஆயிலுக்கு தேவையான அந்த பக்குவம் வந்து நமக்கு கரெக்டாக கிடைக்கும். அதனால் வந்து மறக்காமல் ஸ்டவ்வை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ஆலோவேராலாம் ஆட் பண்ணிவிட்டு லைட்டாக இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டே இருங்க. ஆலோவேரால கொஞ்சம் தண்ணி இருக்கிறனால என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா ஆயிலேருந்து இந்த மாதிரி பொங்கி பொங்கி நுர வர மாதிரியே இருக்கும். அதெல்லாம் கொஞ்சம் மைல்டாக அப்படியே வந்து செட் ஆகிற வரைக்கும் நல்லா வந்து நம்ம மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கலாம். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா நம்ம கருவேப்பிலை பொடி ரெடி பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அதை ஆட் பண்ணிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுக்கலாம். சில பேர் பார்த்திங்கன்னா எல்லாத்தையும் ஆட் பண்ணிட்டு டக் டக்குன்னு கொதிக்க வச்சு எடுத்து வடிகட்டி எடுத்து வச்சுருவாங்க. அந்த மாதிரி பண்ணிங்க அப்படின்னா ஸ்மெல் வர ஆரம்பிச்சிடும். ஆயில் வந்து ரொம்ப நாளைக்கு நல்லா இருக்காது. நம்ம வந்து இந்த ஆயிலை ஒரு 20 or 25 minutes கிட்ட நல்லா வந்து கொதிக்க விடணும். இந்த கத்தாழையில் உள்ள ஜெல், அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா கருவேப்பிலை பொடியில் உள்ள அந்த ஜூஸ் எல்லாமே வந்து இறங்கி ஆயில் வந்து நம்ம கரெக்டான பதத்துக்கு வந்து செட் பண்ணி கொடுக்கும். ஒரு 25 மினிட்ஸாவது நல்லா வந்து அது கொதிச்சுக்கிட்டே இருக்கணும். கலர் பார்த்திங்கன்னா நல்லா சேஞ்ச் ஆக ஆரம்பிச்சிரும். இந்த மாதிரி வந்து கலர் வந்து ஃபுல்லாக சேஞ்ச் ஆகிட்டு அந்த ஆயில் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு க்ரீன் கலரில் கிடைக்கும். இப்போ பாருங்கள், ஆலிவேரெல்லாம் நல்லா வந்து அந்த கொதித்து கலர் வந்து நல்லா சேஞ்ச் ஆகிருக்கு. இந்த டைமில் வந்து ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு அப்படியே ஒரு 10 நிமிஷம் வச்சுருங்க. நல்லா ஓரளவுக்கு ஆறிரட்டும். இந்த டைமில் நம்ம ஒரு ஸ்ட்ரெயினர் வச்சு இந்த ஆயிலை வந்து ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். வடிகட்டிட்டு இந்த மாதிரி ஸ்பூன் வச்சு நல்லா ப்ரெஸ் பண்ணிங்க அப்படின்னா அதில் உள்ள சாறு எல்லாமே நல்லா இறங்கிரும். இந்த ஆயில் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரொம்ப நாளைக்கு நல்லாயிருக்கும். டெய்லி வந்து இது யூஸ் பண்ணி பாருங்கள். அதே மாதிரி நீங்கள் ஹேர் வாஷ் பண்ணுறீங்க அப்படின்னா ஒரு 1 ஹவருக்கு முன்னாடி இந்த ஆயில் போட்டு நல்லா மசாஜ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் ஹேர் வாஷ் பண்ணிங்க அப்படின்னா ஹேர் வந்து நல்லா ஷைனிங்காகவும் நல்லா பிளாக்காக தெரிகிற மாதிரி இருக்கும். ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் ரெகுலராக யூஸ் பண்ணிகிட்டு இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து நல்ல ரிசல்ட் கிடைக்கும். இந்த ஆயில் வந்து நீங்கள் ரெகுலராக யூஸ் பண்ணிகிட்டே வாங்க, நல்ல ரிசல்ட் கொடுக்கும். ஹேர் ஃபால் ஆகிறது கம்மியாகும். podugu இருக்குது அப்படின்னா podugu வந்து உங்களுக்கு கம்மியாக ஆரம்பிச்சிடும். பெயின் இருக்கிறவங்களுக்கு பார்த்திங்கன்னா இந்த ஆலோவேராவில் உள்ள கசப்பு தன்மைனால பெயின் வந்து கம்மியாக ஆரம்பிக்கும். டக்குன்னு குறையாது, ஆனால் வந்து பெயின் இருக்கிறது கம்மியாக ஆரம்பிச்சிடும். நீங்கள் யூஸ் பண்ணிட்டே இருக்கீங்க அப்படின்னா பெயின் வந்து சுத்தமாகவே இருக்காது. கண்டிப்பாக இது யூஸ் பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருக்கு அப்படின்னு நினச்சிங்கன்னா சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா வீடியோ நோட்டிஃபிகேஷனும் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.